சாந்தி முதியோர் பாதுகாப்பு இல்லம் மற்றும் அறக்கட்டளை நாமக்கல் நகரில் திருச்சி ரோட்டில் இந்த முதியோர் இல்லம் அமையப்பட்டுள்ளது. இதுதான் முதியோர் இல்லத்தின் முகப்பு தோற்றம். பதினைந்து முதியோர்கள் உள்ளே இருக்கின்றனர். சாந்தி என்பவர் இந்த முதியோர் இல்லத்தை எடுத்து ஒரு வீர பெண்மணி மிகவும் சிறப்பாக நடத்தி வருகின்றார்கள்.
இதுதான் சாந்தி முதியோர் இல்ல விடுதி. இரவு நேரத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ.
உள்ளே சென்று பார்ப்போம்.
இன்று திருமண நாள் விழாவிற்காக இருவர் உணவை இன்று இரவு உணவு ஸ்பான்சர் செய்கிறார்.
மிகவும் பாதுகாப்பாக அமையப்பட்டுள்ள விடுதி.
வணக்கம்.
வாங்க
ம் சரி ஐயா.
ஐயா தான் முக்கியம். உங்களுடைய மகளுடைய திருமண நாளுங்களா? மகளுடைய திருமண நாள்.
ஐயா வணக்கங்க ஐயா. உங்கள் பொண்ணு உன்னுடைய திருமண நாளுங்கிற ஐயா.
ஆமாம்.
இன்னைக்கு பொண்ணு பாப்பா பேருங்க
ச- சங்கவி.
சங்கவிங்களா? சரி,
நீங்க சொல்லுங்க.
சங்கவி ஜீவா.
அதுக்காக வந்து ஸ்பான்சர் பண்ணுறீங்க முதியோர் இல்லத்துக்காக.
வாங்க தம்பி, வாங்க
வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
தம்பி வாங்க.
பாப்பா எங்க பாப்பா
இவங்க தான் மணமக்கள். இவங்க ரெண்டு பேர் தான் சார் மணமக்கள்.
சாரா?
மணமக்களுடைய அம்மா.
சங்கவி யாரு? வணக்கம், ரொம்ப சந்தோஷம். வாங்க கண்ணு, நில்லுங்க
இப்படி பேட்டி எடுத்துங்க. சும்மா அப்படியே உங்களை எடுக்கிறாரு, பேட்டி எடுக்கிறாரு.
கண்ணு. சார் சொல்லி ரெண்டு பேர் நில்லுங்க.
ஆ சார்
உங்கள் பிறந்த நாளுங்களா மேடம்?
நீங்க இல்லைங்க,
Anniversary, first anniversary.
ஓ ஓ சரி, anniversary.
இங்க வாங்க.
Okay, thank you madam. Sir உங்கள் நேம் சார்?
ஆ, ஆ, ஜீவா.
எப்படிங்க மேடம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா, முதியோர் இல்லத்துக்காக ஸ்பான்சர் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி ஒரு ஐடியா வந்ததுங்க?
டக்குன்னு தோணுச்சா, அதனால சரி ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி அதனால பண்ணலான்னு தோணுச்சு.
சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. பெரிய மிகப்பெரிய விஷயத்தை கையில் எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு என்னையும் இறைவனுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். மீண்டும் தொடருங்க இந்த விஷயத்தை. உங்களை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. சார் இது நீங்கள் தான் முக்கியமாக ஸ்பான்சருக்காக இருந்திருப்பீங்க.
நான்லாம் முக்கியமான நான்லாம் முக்கியமான நபர் இல்லைங்க.
இருக்கட்டுங்க சார்,
நாம ஹெல்ப் பண்ணார்.
ஏ ஏழை எளியோருக்கு செய்யறது வந்து இறைவனுக்கு செய்ததா அர்த்தம். அது அதுலேயும் வந்து
கண்டிப்பாங்க சார். அதுலேயும் முதியோர்களுக்கு செய்யறதுங்கிறது பெரிய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா அது மாதிரி விஷயத்தை வந்து நான் எப்பவுமே செஞ்சுட்டு இருப்பேன்.
ம் சரி ஐயா வாங்க.
என்னுடைய என்னுடைய சகோதரி
ஐயா ஐயா ஐயா
எங்கய்யா
வாங்க ஐயா, டக்குன்னு சீக்கிரம் கொஞ்சம்.
என்னுடைய சகோதரி கிட்ட சொன்னேன். நான் சகோதரி கிட்ட சொன்னேன், என்னுடைய என்னுடைய
ஆ ஐயா, நீங்கள் முதியோர் பெண் இல்லத்தில் தானே இருக்கீங்க?
ஆமாம்,
எத்தனை வருஷம், எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
ஒரு ஆறு மாசமா இருக்கு.
இப்போ எவ்வளோ பேர் மொத்தம் இருக்கீங்க?
பதினஞ்சு பேர் இருக்கிறோம்.
எப்படி நல்லா உணவு எல்லாம் நல்லா முறையா?
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ நல்லா இருக்குங்களா?
ஆ இல்லை, எல்லாமே காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டிஃபனு, டீ ரெண்டு வேளை எல்லாம் இருக்குது.
சுமாராக இருக்கா? ஆ ஆ ரொம்ப அருமையாக செய்கிறாங்க.
ஆ ரொம்ப அருமையாக செய்கிறாங்க.
நடத்துறது அம்மா. அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்கண்ணா.
நீங்கள் தான் முதியோர் இல்லம் நடத்துறீங்களாம்மா?
ஆமாங்கண்ணா.
முதியோர் இல்லம் பேருங்கம்மா?
சாந்தி முதியோர் இல்லம்.
சரிங்கம்மா.
சாந்தி முதியோர் பாதுகாப்பு அறக்கட்டளை.
எப்படிங்கம்மா உங்களுக்கு இதை நடத்தணும் அப்படின்னு தோணுச்சு?
எனக்கு சின்ன வயசுல இருந்தே அதே ஒரு ஆசை
உட்காருங்க
சரிங்கம்மா.
செய்யணும்னு ஒரு இது.
ஐயா, உட்காருங்க.
மிகப்பெரிய விஷயத்தை கையில் எடுத்துருக்கீங்கம்மா. உங்களுக்கு கோடானு கோடி புண்ணியம். இவங்க எல்லாருமே தான் முதியோர்களாங்கம்மா.
ஆமாம் ஆமாம்.
ஐயா வணக்கங்க ஐயா. நம்ம ஊர் எந்த ஊருங்க ஐயா?
ஆ, ஏற்காடு சார். ஆமாம்.
ஏற்காடுங்களா ஐயா? நல்லா உணவுலாம் நல்லா சாப்பிடுங்கண்ணா.
ஆ, நல்லா இருக்கு.
சரிங்க, எல்லா வசதிகளும் இருக்கு.
ஆ.
ஆ வணக்கம். உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் ராணி.
ஓ, நீங்கள் உடல்நிலையும் சரியில்லாமல் இருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா? பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
முதியோர்கள்லாம் நல்லா அம்மா பார்த்துக்கிறாங்களா?
ஆ, பார்த்துக்கிறாங்க.
சரி, ரொம்ப நன்றி. இதுதாங்க மொத்தம் இருக்கிறது. எத்தனை பேருங்கம்மா?
பதினஞ்சு பேர்.
பதினைந்து நபர்கள் இருக்கிறாங்க. இந்த முதியோர் இல்லத்தை இந்த சாந்திங்கிற அம்மா மட்டும் எடுத்து மிகவும் சிறப்பாக நடத்திக்கிட்டு வர்றாங்க. மிகவும் அருமையான ஒரு பாதுகாப்போடு நடந்துகிட்டு இருக்குது இந்த சாந்தி முதியோர் இல்லம். இதனுடைய வளர்ச்சி மேலும் கோடானு கோடி வளர்ச்சி அடையிறதுக்கு எல்லா இறைவனுடைய புகழும் கிடைக்கணும். இவங்க இப்போ வந்து என் பேர் சொ என்ன சொன்னீங்க? வணக்கம் வணக்கம். இந்த ஜீவா சங்கமி இவங்க இருவரும் தான் இன்னைக்கு இந்த முதியோர் இல்லத்துக்கு உணவு ஸ்பான்சர் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்க. நீங்கள் எடுத்து கொடுக்குறதுனா கொடுங்க. உங்களுக்கு பிறருக்கு உணவு பசி போக்குவதில் அவங்களுக்கு ஒரு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
அவனை கூப்பிட்டு வா, வா,
அம்மா கொஞ்சம் எல்லாத்தையும் உட்கார வைங்க.
இதுதான் சமையல் அறை. எல்லாமே நல்லா அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. முதியோர் இல்லத்தினுடைய சமையல் அறை. வயதானவங்களை பார்த்துக்கிறது என்பது மிகப்பெரிய
இன்னைக்கு குழந்தைகள் தின விழா. எங்க அக்காவுக்கும் என்னோட அண்ணன் செந்தில்குமார் அவர்களுக்கும் சம்பூர்ணம் மிஸ்ஸுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள். அவங்களுக்காக நான் ஹாப்பி பர்த்டே விஷ் பண்றேன்.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்கள் இந்த முதியோர் இல்லத்தில் நல்லா சிறப்பாக வாழ்கிறீங்க.
ஆமாங்க.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க. ஆ சரி,
மூணு பேருக்கு இன்னைக்கு பர்த்டே. உலகம் குழந்தைகள்லாம் நல்லா இருப்பாங்க.
எல்லாம் நல்லா இருப்பாங்கம்மா, ஒரு கவலையும் படாதீங்க. போய் உணவு எடுத்துக்கோங்க.
சரி.
உணவு ஸ்பான்சர் பண்ணுறாங்க, போய் சாப்பிடுங்க.
தட்டு உனக்கு வேணுமா?
போய் உக்காந்து
அவங்க அவங்க சட்டமா வச்சு உட்காருவாங்க. உட்கார்ந்த அப்புறம் நீங்க நீங்க பரிமாறுங்க. உட்காருங்க. அவங்க முதல்ல உட்கார உட்கார வைங்க. அவங்க சில பேர் வர முடியாம இருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஒரு கரண்டி ஒன்று வைங்கம்மா.
இதை அப்படியே ஓப்பன் பண்ணுங்க. இலைய எடுங்க.
ஒரு வாட்டர் பாட்டில் கொண்டு போ. இங்க பாரு, இருக்கு பாரு.
மிகவும் தூய்மையான சமைக்கப்பட்ட உணவு, பாதுகாப்பாக சமைக்கப்பட்ட உணவை பரிமாற எடுத்து வந்திருக்கின்றார்கள்
நீ உள்ள வா. அதுல அப்படியே உட்காருங்க நீங்க.
எடுத்துட்டு ஒவ்வொரு எடுத்து போ.
முதியோர்களுக்காக.
வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் குழந்தை கூட ஆர்வமாக செயல்படுகிறது பிறருக்கு கொடுப்பதற்காக.
நான் எடுத்துறேன், நீ கொண்டு போ.
இனிப்பு வகைகள்.
சரி, ரெண்டு ரெண்டா எடுத்துட்டு போ, எப்படி உட்காரு.
அதுல ஒரு உட்கார வைங்க. இதுல வைங்கம்மா. லேடிஸ் லேடிஸ்
உட்காருங்க ஐயா.
லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்க ரைட் ஹேண்ட்.
எதுவும்
சரி, உட்காரு.
வர முடியாதவங்க விட்டுருங்க.
அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
உட்கார வச்சு தட்டு இருக்குமா? ஸ்வீட் வைங்க.
உட்காரலாம்.
போய் வீட்டு வைங்க, போங்க.
ஜீவாவா?
ஐயோ, எல்லாம் போடாத, இருந்தா அப்படியே இருக்க வேண்டியதுதான்டா.
ஐயா ஒரு நிமிஷம் நீ வாங்க வாங்க
உன் தட்டு எங்க ராணி? இரு, நான் எடுத்தேன். எங்க
எப்படி போயிடா?
ஐயா, ஒரு நிமிஷம். எங்க எங்களுடைய இன்னைக்கு வந்து எங்களுடைய உட்காரு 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 அவருக்கு வந்து கைத்தட்டி வாழ்த்துக்களை நீங்க சொல்லிடலாம்.
சொல்லுங்க.
நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்க உங்களுக்கு மகிழ்ச்சியா இன்னைக்கு ஒரு சிறிய உணவு அளிக்கிறாங்க. அதை அன்போட ஏத்துக்குங்க.
நல்லா இருக்கணும். நூறு வயசு வரையும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்.
நன்றி.
நல்லா பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்.
கடை ஸ்வீட் வைங்க. நீங்க முதல் முதல்ல வைங்க.
இங்க இருந்து
இங்க வைங்க.
நீங்க ஏதோ சாம்பார்
ஒருத்தர் டிஃபன் வைங்க, கேட்டு வைங்க, மீதி அவங்க வச்சுக்குவாங்க. ஏன்னா வயதானவங்க.
ரெண்டு இட்லி இருக்கு.
இல்லைங்க, தோசை இருக்குங்க. சட்னி இருக்குங்க. வைங்க. வேணும்னு வைங்க, அப்புறம் வேணாம் ரெண்டாம் டைம் கூட வச்சுக்குவாங்க. வேஸ்ட் பண்ணலாம்.
ஆ, ரெண்டு இட்லி ரெண்டு
கேட்டு வாங்கிக்கிங்க, அப்புறம் வேணா கூட வச்சுக்குவாங்க.
கரெக்டாக வைங்க. ரெண்டு ரெண்டு வைங்க.
ரெண்டு ரெண்டு வைங்க.
ரெண்டு ரெண்டு வைங்க. கேட்டு வந்து வாங்கிக்கிட்டோம். சாப்பிட்டு
வைங்க வைங்க வைங்க, ஒன்று வைங்க, ஒன்று வைங்க, ரெண்டு வேணா கேட்டு வச்சுக்கோங்க. மொபைல் போட்டோ எடுத்தாரு உங்களுக்கு வச்சுக்கிறீங்களா? மொபைல் கொடுங்கம்மா, போட்டோ எடுத்தாங்க. நீங்க வச்சு மெமரி வச்சுக்கிங்க. எப்படி உட்காந்துருக்கீங்க?
எப்படி இப்படி கொஞ்சம் திரும்பி அப்படியே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அப்படி ஊற்றையில சாப்பிட சாப்பிட ஊற்றுங்க, ஒரேடியாக ஊற்றுங்க.
ஒரு ஒரு கண்ணு
ஒரு கரண்டி ஊற்றுங்க, அப்புறம் வேணா கொடுங்க.
போதும்.
தம்பி,
நேராக
சாமி.
போதுமா? அரை தோசை உங்களுக்கு போதுமா?
தம்பி அப்படி இங்க பாருங்க.
இப்படி திருப்பி
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இல்லை, நீங்க அப்படி இருந்து எடுங்க.
இல்ல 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 இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓடி பாருங்க, இங்க பாருங்க.
பரவாயில்ல, பிச்சு போட வைங்க. பிச்சு வந்ததுன்னா எடுத்து போடுங்க அதுலயே.
அப்படியே வச்சிருங்க.
எங்க சாப்பிடு.
ம், அப்படி எடுங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இரு.
வாங்க.
கொஞ்சம் ஊத்து.
ம்.
கொஞ்சம் ஊத்துங்க.
சரி சரி சரி, பரவாயில்ல, வைங்க. அப்புறம் கூட வாங்கிக்கலாம் அவங்க.